குடம் குடமா எத்தாத மதுபானத்தை குடுக்குறியா?
காலைல ஆவட கொடுக்குறேன், குடம் குடமா. ஆ கொடுக்குறேன்.
சொல்றாங்க பேரு
நான் சொல்லுச்சா
ஐயோ.
என்ன?
போய்யா காலைல வரையா போலாம்.
ஓ இல்லடா. ஏய், இப்ப என் பேரு என்ன
என்ன தெரியும்? நீ என் பேரை உன் பேரை என்கிட்ட சொல்ல நீ
சொல்லியா நானா? ஏய், கார் கொடனுக்கு கந்தனுக்கு கார் கொடனுக்கு
யாரு கடவுளுக்கு ஜெய் ஜெய் கண்டவனுக்கு ஜெய்.
கண்டவகடா கண்டவக
யாரா புது எங்கடா அடிக்கிறேன்?
ஏய், மூணு பேர் வாடாங்க. நீ வாடா, ஏன் வாங்கடா. மூணு பேருக்கும் நான்லாம் உங்களுக்கு செட் ஆக மாட்டேன்.
ஆ
அண்ணன் இடத்திலே சென்று உங்களுக்கு என்ன கட்டணம் தெரியணும்.
ஆ ஆ ஆ
எப்படி தெரியுமா போலாம்? ஏய், ஆனா மூன்று பேரும் இங்கே வாருங்கள், உங்கள் முத்தான மணிமுடியை தாருங்கள்.
மூன்று பேரும் இங்கே வாருங்கள், மணிமுடி தாருங்கள்.
ஏய், வாடா வாடா. மூன்று பேரும் இங்கே வாருங்கள், முத்தான மணிமுடியை தாருங்கள்.
மூன்று பேரும் இங்கே வாருங்கள், முத்தான மணிமுடி தாருங்கள்.
ஏய், ஓ என்னடா ஓ ஓ. ஏய், அண்ணன் கிட்ட போலாமா? ஆ, புறப்படு புறப்படு புறப்படுறா.
புறப்படு
அண்ணா,
தம்பி கார்கோடியா
நீங்கள் தெரிவித்த வார்த்தையின்படி அந்த மும்மூர்த்தி தேவர்களையும் சிறை பிடித்து வந்திருக்கிறேன்.
அழைத்து வந்து விட்டாயா?
இதோ இருக்கிறார்கள் பார்.
உனக்கு தான் அந்த மூணு பேரா?
ஆமா, வணக்கம் தான்.
அவன் யாருவா?
ஏய், வாடா. ஏய்
வாடா இங்க வாடா இங்க வாடா. யாரு வாய்ய?
அண்ணா, ஜோகராம்பர் தான் பிரம்மதேவன்.
பிரம்மதேவன்.
ஆமா.
இன்றையிலிருந்து அவன் படைக்கும் தொழிலை நிறுத்த வேண்டும்.
என்னடா தவ தவன்னு வரவன்?
படைக்கிற வேலையை விட்டுடணும்.
சரி, ஆ ரைட்டு, விட்டுறேன்.
அனுதின காலமும் அதிகாலையில் எழுந்து நாங்கள் செல்லக்கூடிய நேரத்திலே செல்லக்கூடிய இடம் எப்படி இருக்கணும் பஞ்சாங்கம் பார்க்க வேண்டும்.
ஆ ஆ
பாக்குறியா?
சொல்லு ஏய், சொல்லு.
பாக்குறியா? கண்ணனுக்கு கார்கோடிகளுக்கு
ஏய் ஏய் ஏய், சொல்றா. அண்ணா,
பிரம்மதேவனுக்கு தண்டனை கொடுத்து விட்டோம்.
ஆமா, சிவபெருமான் தான் ஓடி ஓடி ஒளியறான்.
அந்த சிவபெருமா எங்கிறான்டா? அவங்க கீரி பிள்ளைகள் வந்து ஒரு ஒரு வாட்டி மட்டும் போறான்.
அண்ணா, ஜோகராம்பா சிவபெருமான் வந்தான்.
சரி குத்துலவா?
ஏய் அடிக்கார குருடு.
ஏய், உனக்கு என்ன வேலை?
ஓ எனக்கு என்ன படி அளக்குற வேலை தான்.
எங்க போய் அளந்துன்னு வர படிய?
உலகத்துக்கே நான் தான் அளக்குறேன்.
அரைப்படியில் அடக்கிறியா, காப்படியில் அடக்கிறியா, முக்காப்படியில் அளக்கிறியா?
எனக்கு குணம் எப்படி எப்படி போதோ அப்படியே அளந்துனே இருக்கேன்.
ஏய், படி அளக்கிற வேலையை நீங்க ஓட நீட்டி போகணும் நீ.
நான் நீத்திட்டேன், நான் என்ன பண்ணிட்டேன்?
ஏய், நான் நான்
ஏய் நீ சொன்னபடியே நான் விட்டுறேன் விட்டுறேன் விட்டுறேன்.
அடிச்சாலும் பாமாக்குது, அடிக்கலாலும் பாமாக்குது உன்னை.
என்ன பண்ணுது?
ஏய், படி அளக்கும் தொழிலை நிறுத்த வேண்டும்.
ஓ ஆ நிறுத்திடுறேன்.
இன்றையிலிருந்து எங்கள் இருவருக்கும் என்ன தர வேண்டும் தெரியுமா?
ஆ என்ன பண்ண?
கஞ்சா.
ஆ பிடிப்பியா?
ஏய்
பிடிப்போமா? அவனும் பிடிப்புன்றான், நீ பிடிப்ப. இவரு பிடிக்கிறியா?
ஏய் ஏய்,
பாரு, எங்க எங்க மாமன் பாரு எத்தனை வர்றாரு.
கஞ்சா மது குடங்களை எனக்கு வந்து தர வேண்டும்.
ஆ கண்டிப்பா கொடுக்குறேன்.
அதானே சரியா?
ஆ கொடுக்குறேன், கண்டிப்பா கொடுக்குறேன்.
கண்டனுக்கு கால்பாடுகளுக்கு
போடா.
ஏய், வாடாங்க, வாடா.
நீ வாப்பா. ஜோனாசா ஜோனாசங்கிறான்.
ஏய்,
நோ கோபால கண்ணன் அதோகிறான் பாருங்க.
வந்தானா?
ஆமா வந்தான்.
ஏய், உனக்கு என்னடா வேலை?
எனக்கா
என்னடா சிரிச்சுக்கிறா?
டேய், தயவு செய்து அடிக்காத, போடா, ஓட போடா. அடிக்கிறதா மயிரா.
என்னடா சிரிச்சுக்கிறா?
அடியா அடிக்கிறானா? ஏய், அடி.
ஏய்
ஏய், காக்கக்கூடிய வேலையை இன்றோடு நிறுத்த வேண்டும். ஏய், உன் தொழிலை நிறுத்தம் அடிக்கூட.
நிறுத்திடுறேன்.
எங்களுக்கு என்ன தர வேண்டும் தெரியுமா?
ஆ
என்னுடைய நாட்டிலே இருக்கக்கூடிய பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் அதிகாலை நேரத்திலே பால் கறந்து தரணும்.
ஆ ஆ ஆ வந்து எடுத்துன்னு வரேன்.
சரியா?
ஆ தரேன்.
சரியா? போட கண்டனுக்கு.
ஏய் சொல்லு.
ஜெய் ஜெய் ஜெய்
அண்ணா
நீ ஜாதி தூக்குனாவே எல்லாம் பேந்து போட்டாங்கடா.
சொல்றா.
புறப்படு புறப்படு.
போடா போடா.
எங்களுடைய மாயாபுரி பட்டணத்திலே யார் வந்தாலும் உடனடியாக என்னிடத்தில் அறிக்கையிட வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ
புறப்படு உதயா.
ஏய்
ஏய் தம்பி காட்கோடியா, வாடா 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 வாடா.
அண்ணா. ஏய்
ஏய், நம்முடைய நாட்டிலே
ஓ ஆமா.
மேல் லோகத்திலிருந்து கொண்டு வந்த பொருட்கள் அனைத்தையும்
ஏய் ஆமா
அனைத்தையும் பத்திரமாக நம்முடைய கஜானாவிலே வைக்க வேண்டும்.
அப்படியே வைக்க வேண்டும்.
இருந்தாலும் நம் நாட்டிலே யாரும் பிச்சை எடுக்கவும் கூடாது,
ஏய் ஆமா பிச்சை எடுப்பது குற்றம்,
பிச்சை இடவும் கூடாது.
ஆமா.
அப்படி மீறி பிச்சை எடுப்பவர் எடுத்தாலும் பிச்சை அளிப்பவர் அளித்தால் என்ன செய்ய வேண்டும்?
ஏய் ஆமா ஆ என்ன செய்ய வேண்டும்?
அப்பொழுதே அவங்களுடைய இல்லத்தை கொடுத்த வேண்டும்.
ஆமா.
அதானே வர்ற அறிக்கைய
ஆ அப்படியாகட்டும், புறப்படு. ஏய் வாடா அப்படி. அண்ணன் என்ன தெரிவித்தார் பார்த்தாயா?
என்ன தெரிவித்தார்?
நம்முடைய மாயாபுரி கோட்டையிலே பிச்சை எடுப்பது குற்றம், பிச்சை போடுறாங்க பாரு, அதுவும் குற்றம்.
ஆ ஆ குற்றம். ஆ அதுவும் குற்றம்.
அப்படி யாராவது தவறாக செய்தால் அவர்களுடைய சிரமந்திரத்தில் பறக்கும்.
ஆ ஆ
தெரியுங்களா?
ஆ தெரிஞ்சுடா.
ஏய் எப்படி தெரியுமா?
ஆ
வாடா வாடா. முன்னும் சத்த சாகரம் யார் வருகிறார் என்று பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
புறப்படு.
அம்மா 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 கந்தனை மணந்த நல்ல கந்தனை மணந்த நல்ல தேவியாகினே.
யார் வருகிறார் என்று பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
புறப்படு.
அம்மா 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 கந்தனை மணந்த நல்ல தேவியாகினே. கந்தனை மணந்த நல்ல தேவியாகினே.
யார்
ஏன் சொல்லு ஏன்றா சிங்கே கேள்றா கந்தே.
ஆமா, எந்த ஊரு, எந்த தேசம்?
யா தம்பி என்ன தெருவுல?
தெருவிலையா? தெரியலையான்னு கேக்குறியா? தெருவிலன்னு கேக்குறியா? தெரியல தெரியல, எனக்கு தெரியல.
யா தம்பி உன்னை பார்த்தா அந்த ஊருக்கு பெரிய பேல்வாமே தெரியுது.
ஆ, பயில்வான் பயில்வான் நான்.
ஏ என்ன பயில்வான் அப்படின்னா தம்பி நீ இந்த ஊருக்கு ஊருக்கா வேண்ட?
ஆ, ஊருக்கு ஆவண்டில்ல, நக்கிட்டு போடுங்க. ஊருக்கு ஆவண்ட, ஊருக்கு ஆவண்ட, நான் ஊருக்கு ஆவண்ட.
ஏ சாமி அப்படித்தான் சொல்லுது.
ம் ம்.
உன் மூஞ்ச பார்த்தா அப்படித்தான் தெரியுது.
ஆ
உன் குறை பொண்ணு வந்துக்குன்னா யாருன்னு தெரியல.
ஆ, எனக்கு நான் தெரியும், எனக்கு விளக்கமா சொன்னா தெரிஞ்சுக்கிறேன்.
ஆ குன்று குன்றோறு கூடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த கந்த கடம்ப இடும்ப என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமான் மனைவி நான் தான் தேவியாடி தம்பி.
ஆ ஆ ஆ ஆ. துரா துரா துரா, எப்படி அடிக்கிட்டு போடுறா? என்னடா பண்ணுவேன்? எதுக்கு இந்த வேஷத்துல வந்துக்கிறா?
ஏ தம்பி, எதற்கு இந்த உருவம் என்றால் என்னுடைய கணவரோ கண்டன் கார்கோடகன் என்று இரு சூரர்களும் என் மாமி பகவதியிடத்தில் அநேக வரத்தை வாங்கிக் கொண்டு தேவாதி தேவர் மூவரிலும் சிறைபிடித்து சித்திரவதை செய்கின்றார்களாம்.
ம். ஆமா. ம். ஆ ஆ ஆ ஆ
அன்னவர் மனநிலையை அறிந்துவதற்காக முன்பதாக எனது குரத்தியாக சென்று அன்னவரிடத்தில் குறி சொல்லி அன்னவரை என்னை சிறையில் இடும்படியாக கட்டளையிட்டா பின் தொடர்ந்து என் கணவரும் என் தங்கை வள்ளியும் ஜாயன் ஜாயிச்சாக வருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இன்னைக்கு அவங்க ரெண்டு சூரருக்கு இருக்கும் முடிவு காலம் தெரிஞ்சிச்சு தம்பி.
ஆ. இப்படி போறீங்க நீங்க எப்படி வரீங்க?
ஆமா தம்பி, அப்படி இருந்தாலும் எப்படி வரும் தெரியுமா? இந்த வீதி வீதியா சென்று விதமான பச்சை ஒன்று, வீதி வீதியா சென்று விதமான பச்சை கொண்டு, வீதியாய் குத்தவன் கொண்டு மீண்டா ஊடகம். அப்படி இருந்தாலும் தம்பி ஒரு குறை பொண்ணு வீதி வீதியா சென்று நான் பத்து குத்துவேன், கூட மரம் பின்னுவேன்.
ஆ ஆ ஆ.
ஆ கறிவாப்பிள இப்ப கறிவாப்பிள.
சரி, வேப்பில.
ஆமா தம்பி, ஏன் பச்சை மணி பாலாமணி பூலாமணி
ஆ ஆ ஆ. உழுவு மணின்னு சொல்லுமா?
ஏ அதெல்லாம் விப்ப.
ஆ ஆ ஆ.
அப்படி இருந்தாலும் நான் நல்லா பச்சைலாம் குத்துவேன் தம்பி.
பச்செல்லாம் கொடுத்துவேன்.
ஆமா தம்பி,
சரி ரைட்டு, பச்செல்லாம் கொடுத்ததெல்லாம் ரைட்டு தான்.
அதுவும் இல்லாம முக்கால தெரிஞ்சு குறியா சொல்லுவேன்.
ஆ ஆ. இல்லையா?
ஆமா தம்பி,
குறி சொல்லணும்னா எங்க மகாராஜா இருக்கிறாங்க.
அவங்க மகாராஜாவுக்கு புள்ளி வச்சுதானே வந்திருக்குது.
ஆ, எங்க மகாராஜா, ஆ, எங்க மகாராஜா தான் குறி கேட்கணுமா?
அந்த மயிர் ராசாவை பார்க்க போலாமா? மயிர் ராசா குறி கேட்கணும்.
ஆ, நான் ரேட்டு கரெக்டாக சொன்னேண்ணா உனக்கு அதிகமாக சம்பளம் கொடுப்பாருமா, சூப்பராக கொடுப்பாரு உனக்கு.
ஆ நல்லா கொடுப்பாரு தம்பி. அப்படி இருந்தாலும் தம்பி அவங்க மயிராசா பட்டணத்தை பார்த்தா ஐயா இது என்ன
ஆ ஆ. அங்கே வரையாங்க. வா வா.
ஏ சமாதி அம்மா நான் எத்தனையோ அமிர்தமது கொண்டு வந்தேன். நான் புதுமையுடன் குறியுரைத்தேன். பொய் சூதல் பிழைக்கும் அந்த ஜானகி அங்கே தூது செல்வார் என் இயனவர்
ஹலோ, ஏமா நாடகம் பண்றோம்?
அவர் துளசி மணி மாலை அவர் கும்பிடுவார். இங்கே வாடு வயக்குடையவர்க்கே வைத்தியங்கள் அநேகம் செய்து வைப்பேன். அப்படி இருந்தாலும் அந்த அஸ்தகிரியில் உதயகிரியை சேர்ந்த இரு அரக்கரையும் சந்திக்க வேண்டாம்.
ஆ அப்படி ஆகட்டுமா?
அப்புறம் பார்க்கலாம்.
கம்மியடி. ஓய் காவலு, என்னடா நம்ம நாட்டில் ஒரு எத்தனை குடிசலமாக்குது?
மகாராஜா, மகாராஜா, நம்ம நாட்டுக்குள்ள ஒரு குறை பண்ண வந்துருக்காங்க.
ஆ ஆ புறத்தி.
ஆமா, குறைச்சு வந்துக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஏய் இருடா.
குறி சொல்லுவாங்களா, நல்லது கெட்டதெல்லாம் சொல்லுவாங்களா, நடக்கத்தான் சொல்லுவாங்களா?
வருங்காலம் போகாலம் நிகழ்காலம் இது மூணுத்தையே குறியா சொல்லுவா.
ஆமா ஆமா ஆமா.
அவனா கூப்பிட்டு அவனை.
ஆ மா இருக்கிறாங்க மாதிரி மகாராஜா ரெண்டு பேரும்.
அண்ணே மலை மேல நான் அணிலுக்கு தான் கண்ணி வச்சேன், அணிலுக்கு தான் கண்ணி வச்சேன், அணிலுக்கும் தண்ணியில ரெண்டு ஆன ரெண்டு மாட்டுதம்மா. அண்ணே மலை மேல நான் அணிலுக்கு தான் கண்ணி வச்சேன், அணிலுக்கு தான் கண்ணி வச்சேன், அணிலுக்கும் தண்ணியில ரெண்டு ஆன வந்து மாட்டுதம்மா.
அடியில போகாயில ஆன ரெண்டோ மாடுதம்மா.
மலை மேல நான் சித்தருக்கு தான் கண்ணி வச்சேன், சித்தருக்கு தான் கண்ணி வச்சேன், சித்திரையும் தண்ணியில ரெண்டு மீனா வந்து மாட்டுதம்மா. தம்பி, அந்த தானத்திலே வேலை இருக்காது, முருகன் இருக்க மாட்டான் என்று பயந்து கொண்டு ஒளிந்து கொண்ட இரு அரக்கர்களும் தோல் திரவிடம் எடுத்து என் மாமி இடத்திலே அநேக வரங்களை வாங்கி கொண்டு பண்ணாத சித்திரவதெல்லாம் செய்யறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ரெண்டு சிங்கம் மாதிரி வந்து மாட்டிருக்கிறாங்க.
மாறினாங்க மாறினாங்க.
இவங்களை ஒழிச்சு கட்டு தான் போகணும்.
விடவே கூடாது.
ஓர் போர் பொறப்புன்னு வந்துக்குதுன்னு சொல்லு.
சொல்லிட்டுமா?
ஆ
சொல்லிட்டு சொல்லிட்டு உன்னை இட்டுன்னு சொன்னாரு மகாராஜா.
ஏய் அவதானா தம்பி கார்கோடிக்கா
நான் இருக்கிறாங்க பாரு, இதான் இந்த குறைச்சி
அண்ணா.
அவன் பாடுறா, எம்மா அழகாகிறா பாடுறா.
ஆமா, இந்த குறை ஜாதி, இந்த இருள ஜாதி, இந்த மாரி ஜாதியில் தான் நான் நல்லா இருக்குது. இந்த மாதிரி ஜாதிகள்ல தான் நல்லா இருக்குது.
தம்பி
அண்ணா.
பெண்ணே குலமாது
என்ன மயிராசே?
என்னடா?
நீ எத்தனை நீ எத்தனை வருஷமா நான் உன்னோட தொழில் செஞ்சுங்கிறேன்?
ஏய் ஆமா,
எத்தனை வருஷமா தொழில் செஞ்சுங்கிறேன்?
ஒரு பத்து வருஷமா செஞ்சுங்கிறா.
உன்னோட தானே நான் தொழில் செஞ்சுங்கிறேன்.
ஆமா. ஏய் ஆமாடா.
எனக்கு தெரியாதா இந்த தொழில் எப்ப இருந்து செஞ்சுங்கிறீங்க?
ஆ என்ன கோயில்?
ஆ சிக்குமுடி வியாபாரம் செய்து அதை நான் கேட்கல.
அப்ப நான் தெரு தெருவா போய் சிக்குமுட்டி வியாபாரம் பண்ணிங்கிறேன், நீ அதை பாத்தியா?
ஏற்பின்னு ஊசி அது உன்னிட்டு இல்லையா?
ஏற்கனவே ஊசி.
சிக்குமுடி பண்ண அதான கொடுக்குறாங்க. ஆ
ஏய் அவங்க குறை பேச்சு
ஓ ஆ
ஏன் குறை பேச்சுனா குறை பேச்சு அரை பேச்சுனா மத்தம் பேசல மயிர் பேச்சு.
தேவையாதா?
நீ வாங்க, நீ வாங்க.
ஏய் குறமாதே
என்னங்க மகாராஜான்றது?
ஆ சொல்லு மயிராசா.
ஏய் மகாராஜான்ற மோள
சொல்லுங்க. மகாராஜா மகிராசா. ஏய்
என் தம்பி, அவங்க பெரிய மயிராசாவோட உங்க சுண்ணி மயிராசா புடிங்கின்னு வருது கோவம்.
ஓ உங்க பேச்சுல ஏய் ஏய்
என் மோளை.
என் ஆம்பளைக்கு வர கோவம் வருது.
அப்ப நாங்க என்ன ஒன்பது? ஏய் அடி
உன்னை பார்த்தா அப்படித்தான் இருக்குது.
குரத்தி அடி எந்த ஊரு எந்த தேசம் குமுறத்திய அடிய பெருங்குரத்தியே.
என் மோளை நாக்க வச்சு போடுவோன்றான்.
எந்த ஊரு எந்த தேசம் குமுறத்திய அடிய பெருங்குரத்தியே. எனக்கு அடிய சொல்லாமே. ஏய் குறமாதே, எந்த ஊர் எந்த நாடு எங்க இருந்து இங்க வர தெளிவா சொல்றேன்.
ஆ எந்த பலா பழம் கேக்குது சாமி.
ஏய் உன் பலாபழங்க ஆகல.
எதுக்கு இங்க வந்துக்கிற, எங்க இருந்து வந்துக்கிற தெளிவா சொல்லு.
ஏய் தெளிவா தெளிவா சொல்றேன்.
ஆ உங்ககிட்ட நான் தெளிவா வரைக்கணுமா?
ஆமா.
பச்சை மலை பவள மலை எங்களது நாடு, எங்களது நாடு. பரமசிவன் வாழும் மலை எங்களது தேசம். எங்களது நாடு, எங்களது நாடு. குமரேசன் வாழும் மலை எங்களது தேசம்.
எப்படி?
சாமி பச்சை மலை பவளமலை எங்களது நாடு, அந்த கொச்சி மலை குடகுமலை எங்களது தேசம்.
ஏய் ஆமா.
அந்த குமரேசன் வாழக்கூடிய அடிவாரத்துல குடிசை போட்டு தங்கிக்கிற சாமி
ஓஹோ.
எங்கேயுமே இல்லை,
ஆ ஆ.
நாங்க கூட மரம் வெட்டுவோம்.
அடிவாரத்தில் தாங்கிற.
நாங்க அது ஓட்டம் தங்குறோம்
ஏய்,
சாமி. அங்க கூடாரம் போட்டு அங்க ஒரு டங்கு டங்கி
ஏய், அங்க ஒரு தங்கு தங்கின்றி.
ஆ
அந்த அடி
ஆ.
சாமி அங்கிருந்து
அடி ஓரத்துல, அந்த அடி வாரத்துல அங்க ஒரு தெங்கு சொல்லுவாங்க.
அடிவாரத்துல. ஆ
சாமி அந்த ஒசூர்ல ஒசூர்ல இருக்கிற சாமி வரணில
ஆ, தங்கு தங்கு.
ஆ
அந்த முருகர் கோயில் அங்கிருந்து அந்த ஓலூர் ஐயா மேல போய்
ஏய், யாரா சொல்றா? ஓலூர் போலூர்.
போடு போடு.
அட மகாராஜா, ஐயோ போலூர் போலூர்.
ஏய், அடப்பாக்கறா. அது சொல்ற.
அங்க மேல அந்த குன்னத்தூர்ல இருக்கிற சாமி அந்த குமரேசன் அடிவாரத்துல இந்த மாதிரி புளியாமரத்துல ஆ கூடாரம் போட்டு அங்க ஒரு டங்கி டங்கி
ஆமா, என்னடா சொல்றா? டேய்,
அங்க ஒரு டெங்கு டெங்கி.
ஏய், ஏடா என்ன அவ என்ன சொல்றா, நீ என்ன சொல்ற?
நான் தரப்பு தரன்ற, அவளை நான் தரப்பு தரன்ற.
அப்படி இல்ல, அதெல்லாம் அங்க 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 தங்கத்து தங்கத்து
ஆ, அப்படி சொல்ற, அதைத்தான் சொல்றானே எனக்கு.
தங்கத்து மகாராஜா.
அப்படி எங்க குலதெய்வமாக கூடிய குமரேசன் வாங்கக்கூடிய அடிவாரத்தில் தானே எங்க குடும்பம் இருக்கிறோம்.
குடும்பம் பூங்குரத்தி, உனக்கு என்னென்ன தெரியும்?
என் பேர் பூங்குருத்தி. ஆமா சாமி. ஆ நான் முக்காலத்தையும் அறிஞ்சு குறியாக சொல்வேன்.
ஆ,
கூட மரம் பின்னுவேன், பச்சை குத்துவேன் சாமி.
பச்சை குத்துற.
ஆமா சாமி, நடக்கின்ற காலம் ஏய்
ஏய் குறமாது, எங்களுக்கு நீ குறி உரைக்க வேண்டும்.
அவங்களுக்கு சொல்லும்.
ஏய் ஏய் ஏய், குறி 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 உரைக்கிட்டு
ஏய், குறி உரைக்க வேண்டும்டி. குறி
ஏன்னா குறி சொன்னா கேக்குற பொருள் வேணும்.
என்ன பொருள்?
முன்னாடி போனா.
என்ன பொருள் வேணும்னா
ஆ.
ஆ,
இந்த கங்கையால கூறி உரைக்க கேளுமைய சூரா, கங்கையால கூறி உரைக்க வேண்டுமைய சூரா, நாலு படி பச்சாரிசி தாருமைய சொன்ன. என் தம்பி இப்படி வா. அப்படி நான் குறி சொன்னா நாலு படி பச்சரிசி வேணும்.
ஏமா?
ஆ எதுக்கு தெரியுமா தம்பி?
ஆ
எங்க பின் தொடர்ந்து என் தங்கச்சி என் கணவர் வராது இவங்களை சாவடிக்க.
ஆ
ஆ இரும்புல தடி மெரிக்கிறானுங்க பெரியவனுங்க.
ஆ ஆ
இவனுங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு ரெண்டு படி அரிசி வாங்கி அரிசி போட்டாதான் பத்தும்.
இப்படியா சொல்றாரு.
ஏ தம்பி இப்படியா போய் அவங்க கூட சொன்னா அவங்க கை தடுத்துருவாங்க.
ஆ, என்ன சொல்லலாம்?
ஏன் என் பூஜை கலசிட்டு போடணும்னு கேளு.
ஓஹோ, நாலு படி.
ஆ தம்பி நான் சொன்ன மாதிரி கேளு.
மகாராஜா, மொத மொத என்ன கேக்குறாங்க தெரியுமா?
கவலை என்னடா ஓடும்?
நாலு படி பச்சரிசி கேக்குறாங்க.
ஏய், நாலு படி என்னடா, நாற்பதாயிரம் படி குடுறா.
அதெல்லாம் வேணாம், அம்மாலாம் வேணாம்.
சரி குடுற, நாலு படியா குடுறேன்.
நாலு படியே வேணும்.
அப்புறம்
கொடுக்குறேன்னு சொல்லிட்டாருமா.
அது மட்டும் வேணா தேவைப்படாது எங்க பூஜைக்கு.
ஆ, வேற என்ன வேணும்?
இன்னும் என்ன தெரியுமா வேணும்? இங்க வேண்டும் எல்லாம் வேட்டி கேளுமைய சூரா,
ரெண்டு வெள்ளை வேட்டி ரெண்டு
கேளுமைய சூரா, வேண்டும் எல்லாம் வேட்டி ரெண்டு கேளுமைய சூரா,
ரெண்டு வெள்ளை வேட்டி ரெண்டு
கேளுமைய சூரா, எனக்கு ஒரு தாருமையா சொன்னேன். ஏ தம்பி, நல்லா ஆளுக்கு பத்து மீட்டர்ல மீனாட்சி காடா வேணும் ரெண்டு.
ஓ ஏமா அது ஏமா?
ஆ இவங்க சட்டா இவங்களை போட்டு நல்லா போஸ்ட் மாட மாதிரி சுத்தினா தேவனுங்க ஏன் வராது இருப்பானுங்க.
ஆ ஓ மீனாட்சி கடை எத்தனை மீட்டரா?
ஆமா தம்பி, ஆளுக்கு பத்து பத்து மீட்டர் இருபது மீட்டர் வேணும். அது மட்டும் இல்ல, ஏன் சனி போனா தனியா போவாதுன்னுவாங்க. இவனுங்க ரெண்டு பேரும் சனிக்காம மதமா போறானுங்க.
என்ன வேணும்?
தம்பி ரெண்டு குஞ்சு வேணும், கோழி குஞ்சு, கோழி குஞ்சு.
ஆ
ஆ கட்டி எத்தனை போன இல்ல துண்டா துடிக்கா.
அது எந்த கலர் இருந்தாலும் பரவாயில்ல.
ஆ கருப்பு குஞ்சு தான் தேவை. ஏ தம்பி இப்படியா போய் சொல்லாத, இதெல்லாம் இந்த குறிமேலைக்கு பூஜைக்கு கேளு, வேணும் கேளு.
மகாராஜா
எப்படி
அஞ்சு அஞ்சு மீட்டர் வந்து மீனாட்சி கடை வேணுமா?
டேய்,
பத்து மீட்டர் மொத்தம் தேவைப்படுது.
எதுக்குடா மீனாட்சி கடா?
அவங்க கல ஆ
நம்முடைய நாட்டிலே ஏய் பட்டு வஸ்திரங்குது, அது எடுத்து போய் கொடுறா.
ஆ அது செட் ஆகாதான்.
என் பூஜைக்கு ஏறியாவாது.
ஏண்டா?
அவங்க பூச்சி ஏறுவாங்க, ஏறுவில்லை.
ஓ, அவங்களுடைய குலதெய்வத்திற்கு.
ஆமா.
ஆகையால் என்னடா
இன்னும் இன்னும் ஒன்று கேட்டாங்க, ரெண்டு குஞ்சு வேணுமா?
ஏய் ஏய் என்னடா இது?
என்னடா என்னடா மொட்டையா சொல்றா?
ரெண்டு குஞ்சு வேணுமா? கருப்பு குஞ்சு.
ஏய் என்னடா பூராங்க ஸ்டோப் தான்டா இருக்குது.
இல்ல ஐயோ அது சொல்ல மாட்டேனா?
கருப்பு ஆ
அவன் பக்கத்துல தான் ஒன்று இருப்பான்.
ஆ
எத்தும் போய் வைக்காத அவன் போக மாட்டான் கம்முன்னு.
டேய் கருப்பு குஞ்செல்லாம் இல்ல அங்க, எல்லாம் செவல் தானே இருக்குது.
ஏய் ஐயோ
டேய்,
ஏய் இல்லை செவுலாக்குதுன்ற.
வெள்ளை போய் தானே இருக்குதே.
சரி ரைட்டு.
ஆ ஆ
மகாராஜா அவங்க கலசத்துக்கு சுத்தி அதனால ரெண்டு குஞ்சு கேக்குறாங்க.
காவு கொடுக்க வேண்டாம்.
குத்துரு, அப்படியே குடுறா, குடு.
மா கேட்ட கேட்ட கொடுக்குறேன்ட்டாங்க.
ஏய் நம்ம எது கேக்குறேன்னு தெரியாது, இரும்புன்னு தனிநாட்டு கேக்குறானுங்க.
அவங்களுக்கு என்ன?
நான் இன்னும் என்ன பண்ணுவேன் தெரியுமா?
ஆ
இங்க காலை எட்டு ஒண்ணு ரெண்டு பையன் சூடா, ரெண்டு பையன் சூடா, காலை எட்டு ஒண்ணு ரெண்டு பையன் சூடா, கற்பூர தேங்காய் பழம் தாருமையா சொன்னேன். ஏ தம்பி, அப்படி நடுக்காட்டானாண்டா ஹரிச்சந்திர வை உண்ணுனா இவனுங்களுக்கு.
ஓ ஆ
ஆ எட்டு காலனா ஓணும் கால் காசு கட்ட காசு முட்டை காசு வைக்கிறதுக்கு.
அந்த ஓட்டக்காரனா?
ஆமா தம்பி, வேற துட்டுலாம் செல்லாது, கால்னா தான் வேணும்.
ஆ ஆ எட்டு வேணும்.
எட்டு ஆளுக்கு நாலு நாள் எட்டு கால்னா.
சரி. ஆ
ஆ நல்லா தம்பி, கற்பூரம் தேங்காய் பழம்லாம் வேணும் பூஜை பண்றதுக்கு.
நான் வாங்கினா
வாங்கிக்கலாம்.
மகாராஜா இன்னும் ஒன்று கேட்குது அந்த அம்மா.
என்னடா
எட்டு ஓட்ட ஓட்டக்காலனா வேணுமா? எட்டு ஓட்டக்காலனா.
எட்டு அது ஏண்டா நம்முடைய நாட்டிலே கட்டுக்கட்டா பணம் இருக்குது.
ஆ ஆ ஆ
ஓட்டக்கா
தங்க தங்க நாணயம் இருக்குதுடா.
அது செல்லாதான்.
ஓஹோ
அங்கே வச்சா அந்த பூச்சிக்கு வரவே வராதான்.
ஆ ஆ சரி அப்படியே கொடுத்துரு போ, கொடுத்துரு.
இந்த ஓட்டக்காலில் வச்சா தான் வருமா? ஆ கொடுத்துருங்களா?
ஆ
எட்டு ஓட்டக்காலில் கொடுக்குன்ட்டாங்க.
கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்கன்னா முக்கியமான பொருள் வேணும் தம்பி.
என்ன என்ன என்ன
நீங்க எப்படி தெரியுமா? நீங்க எட்டு புல்லு ரெண்டு வாரம் எட்டு புல்லு ரெண்டு வாரம் மத்த படம் கட்டணுமா? பாவிகளை கூறாடுத்தான் பாடையும் நான் கட்டணுமா? பட்டு பாடையும் நான் கட்டணுமா? ஏ தம்பி, ஆ ரெண்டு நடுக்கு, ஆ ஏழு குறுக்கு, ஆ எட்டு புல்லு, இதெல்லாம் பச்சை வாறு வேணும் தம்பி.
ஆ ஆ ஆ ம் ரெண்டு நெடுக்க,
ஆ ஏழு தடுக்கு குறுக்க, ஒரு மேல ஒரு படுக்க பச்சை ஓலை, ஆ ரெண்டு தாள் கத்தை, பைத்த கவுரு வேணும்.
ஆ எட்டு புல்லு, ஆ ஆ ஆ
உங்களுக்கு தேர் ஜோடிக்கும்.
எட்டுனா எட்டு எட்டு பதினாறு புல்லு வேணும்.
ஆமா தம்பி.
மகாராஜா இன்னும் ஒன்று கேட்குது.
எட்டுன்றா என்ன?
என்ன என்ன பொருள் அது?
என்ன கேட்குதா?
ஆ.
நாலு வாரம் கேட்குது நெடுக்க.
ஏய், எதுக்கு வார?
அது சொல்றேன். எட்டு எட்டு பதினாறு புல்லு வேணுமா?
ஏய் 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 ஏய்,
இல்ல
அது எதுக்குடா?
அது நான் சொல்ல மாட்டேன்.
ஆ.